ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொடி பசலைக்கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இலையை வந்து இது போல் திருப்பிட்டு அந்த மேலே இருக்கிற காம்பு இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த நரம்போடு சேர்ந்து வந்துடும். அவ்வளோதான். இது பெரிய இலையாக இருந்தால் அதுமாதிரி செஞ்சுக்கலாம், சின்ன சின்ன இலையாக இருந்தால் தேவையில்லை. இப்போது இது போல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். குக்கரில் மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மூணு வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு முக்கால் பதத்துக்கு தான் இருக்கணும், முழுசாக வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மறுபடியும் கீரையை அதில் போட்டு வேக வச்சு கடைவோம். அதனால் நம்மள முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையெல்லாம் அதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கீரை வெந்துடுச்சா பார்க்கலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நசுங்கி வரும். வந்துடுச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தண்ணியெலாம் வடிச்சிட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணியை வடித்து அந்த கீரையெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு சட்டியில் கடைய டைம் இல்லை, அப்படி தெரியாதவங்க அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கீரையை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வேக வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது இது மாதிரி சட்டியில் கடையும் போது வந்து ரொம்ப போட்டு மழை மழைன்னு கடையக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த கீரையில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து அல்சருக்கெலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். இப்போது கீரைக்கு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, கடுகுளுந்து போட்டு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளித்ததை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.